நலிவிழந்த மக்களுக்கு உதவி செய்யறது தான் கிறிஸ்தவத்தினுடைய பண்பே. அதை தான் செய்திருக்கணும். இவங்க பணி சிறந்த பணின்னு சொல்லலாம். இவங்க பணம் சம்பாதிக்க தானே போனாங்க கனடாக்கு. ஏன்னா இறை தூதர் இல்லை, இவர் பண தூதர். இதை தான் அருமையான சகோதரன் ஜேம்ஸ் வசந்தன், அவரை நான் பாராட்டுவேன். என்னன்னா அவர் தைரியமாக எடுத்து சொன்னார். நிறைய பேர் பயப்படுறாங்க சொல்றதுக்கு. ஒருவேளை இவர் ஒரு பெரிய இறை தூதராக இருக்கிறாரு, இவரை பற்றி சொன்னால் நமக்கு ஏதாவது சாபம் வந்து விடுமோ அப்படின்னு பயப்படுறாங்க. அப்போ அந்த கல்லறை, அந்த அடக்கம் வண்டியில ஏற்றிக்கொண்டு போகின்ற அந்த வண்டியில இவர் உட்கார்ந்துட்டு என்ன சொல்றாரு, நீங்களாம் காசு கொடுத்தாதான் என் அப்பாவை நான் அடக்கம் பண்ண முடியும். ஒரு அப்பாவுடைய உடலை வைத்து கொண்டு பிச்சை எடுத்தவன் ஒரு கேவலமானவன் யாருன்னா பால் தினகரன். பால் தினகரனுடைய மூத்த மகள் எங்க போனா யாருக்கும் தெரியாது. ஏன் அந்த பிள்ளைய இந்த குடும்பத்தில் சேர்க்க மாட்டாங்கன்னு தெரியல. உன் சொந்த பிள்ளையே உன்னால நேசிக்க முடியல, உன் சொந்த பிள்ளையே நீ வந்து அன்பு செலுத்த முடியல, அப்புறம் இயேசுவின் அன்பை பற்றி நீ சொல்லி என்ன பிரயோஜனம்? 2019 இவர் என்ன சொன்னாரு, ஆண்டவர் என்று சொன்னாரு, ஒரு இளைஞர் வருவாரு ஆட்சி செய்வாருன்னு சொன்னார். என்ன இவர் ராகுல் காந்தி நினைச்சு சொன்னாரு.
ராகுல் காந்தி மாதிரி இப்படி சொல்லியிருக்காரு.
ஆனா அவன் ஒரு பெரிய முட்டாளுவன், சிந்திக்கணும். கடைசியில் யார் வந்து அருமையான இளைஞர் மோடிஜி வந்துட்டார்.
ரியல் ஒன் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைகிறார் ஆர்ச்சி பிஷப் குணசேகரன் சாமுவேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க.
இவாஞ்சலின் பால் தினகரன் ஒரு சொன்ன விஷயம் வந்து பயங்கரமாக இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது சார். கனவுல இறை தூதர் வந்ததாகவும் தனக்கு என்ன கார் வேணும் அந்த பேம்லெட் கொடுத்து என்ன கலர் வேணும்னு சூஸ் பண்ணதாகவும் ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது.
சரி,
ஸோ அந்த தூதர் சொன்னதால தான் இவங்க கார் வாங்கணுன்ற எண்ணம் வந்ததாகவே சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொல்லலனாலும் இவங்களாண்ட காசு எதுவும் இல்லாதபடியே அந்த விஷயம் வந்து அமைஞ்சிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது இறை தூதர் சொல்வது உண்மைதான், அநேகருக்கு சொல்லுவார். ஆனால் பர்டிகுலராக இவங்க வந்து அதை வந்து எம்ஃபசைஸ் பண்ணி எனக்கு இறை தூதர் மூலமாக தான் இது கிடைச்சிது, என்கிட்ட பணமே இல்லை, நான் ஒரு ஏழைன்ற மாதிரி அவங்க ஒரு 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 இதை காட்டுறாங்க. அதுதான் தவறான ஒரு காரியம். இறை தூதர் எல்லாருக்கும் உதவி செய்து தான் இருக்கிறார். அது யார் மூலமாக வேணாலும் இறை தூதர் வருவார். இப்படி தான் வருவார், அப்படி தான் வருவார் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் பர்டிகுலராக இவங்க சொல்கிற விஷயத்தை பார்க்கும்போது மக்கள் மத்தியில் எப்படி போகுதுன்னா, இவங்கள்ட்ட பணமே இல்லாத மாதிரியும், பணம் இல்லாத காரணத்தினாலே இறை தூதர் வந்து எனக்கு இது கொடுத்ததினால்தான் நான் இன்றைக்கு நன்றாக இருக்கின்றேன் என்று சொல்லுகின்ற ஒரு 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 காரியமாக இவங்க அதை பிரதிபலிக்கிறாங்க. அது மிக தவறான காரியம். அடுத்தது சொல்லும் விதம் ஒரு மாதிரி அழுதுகிட்டே சொல்கிறாங்க. இவங்க அழுதுகிட்டே சொல்கிறத பார்த்தா எல்லாரும் அவங்க மேலே பரிதாபப்படணும்னு நினைக்கிறாங்க. இவங்க பரிதாபப்படக்கூடிய அந்த நிலையில் அவங்க வாழலை. இன்றைக்கி பல கோடி அவங்கள்ட்ட இருக்குது.
ஏர்கிராஃப்டே இருக்குது, ப்ரைவேட் ஜெட் வச்சுருக்கிறாங்க சொந்தமாக. ஒரு ப்ரைவேட் ஜெட் வச்சுருக்கிறவங்க ஒரு சாதாரண ஆளே கிடையாது. ஏன்னா அது ப்ரைவேட் ஜெட் நிறுத்துறதுக்கே இப்போ சென்னை விமான நிலையத்தில் அவங்க நிறுத்துறாங்கன்னா அதுக்கு வாடகை கொடுத்தாகணும். ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு இருக்குது வாடகை. ஸோ பல மாதங்கள் அங்கே அந்த ப்ரைவேட் ஜெட் நிற்குது. அதற்குரிய வாடகை கொடுக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கும்போது அவங்க வந்து அழுதுகிட்டு வந்து எங்களுக்கு ஒரு கார் வாங்க, தான் காரே எனக்கு இறை தூதர் தான் தந்தாருன்னு சொல்கிறது தான் ரொம்ப ஒரு கேவலமான ஒரு காரியமாக அது கிறிஸ்தவத்தில் அது இருக்குது.
அது ஒரு காருக்காக அழுகுறது.
அது கிறிஸ்தவ மக்களுக்கு அவப்பெயரை நிச்சயமாக கொண்டு வருது. அது வேதனைக்குரிய காரியமாக இருக்குதுங்க. அது
இப்போ கனடாவில் இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க சார். கனடாவில் என்ன விஷயம் அவங்க போகிறாங்க? அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் சொந்த வீடு கூட எங்கே வாங்க முடியல அப்படின்றாங்க. கனடாவில் இவங்க ஏன் சொந்த வீடு வாங்கணும்? ஏன் ஒரு சொந்த வாடகைக்கான வீடு கூட எடுக்கலாம் இல்லையா? ஆனால் ஒரு வீடு ஹோட்டலில் இருந்ததா சொல்கிறாங்க. ஹோட்டலுக்கான வாடகையே எவ்வளோ இருக்கும் அங்கே
நிச்சயமாக அவங்க வந்து ஹோட்டல் நிச்சயமாக நம்ம ஊர் காசுக்கு ஒரு 24 ஹவர்ஸுக்கு 30,000 ரூபாய் நிச்சயமாக செலுத்திருக்கணும். ஒரு 24 மணி நேரத்துக்கு 30,000 ரூபாய் கொடுத்தா தான் ஒரு நல்ல ஹோட்டல். அது ரொம்ப சாதாரண ஹோட்டலே 12,000 ரூபாய், சாதாரண ஹோட்டலே 12,000 ரூபாய். நிச்சயமாக இவங்க தங்கியிருக்கிற ஹோட்டல் 30,000 இருந்திருக்கலாம் ஒரு நாளைக்கு, அதாவது 24 மணி நேரத்துக்கு.
ஒரு நாளைக்கு?
ஆனால் இவங்க எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, இந்திய தேசத்தில் நாங்கள் இருக்கிறோம், இந்திய மக்களுக்காக சேவை செய்ய விரும்புகிறோம்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் கொடுத்த காணிக்கை பணத்தை வைத்து தான் இன்றைக்கு அவங்க வந்து பெரிய ஆளாக மாறுது. எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்குது, பல 30 வருஷத்துக்கு முன்பதாக அருமையான டிஜிஎஸ் dhinakaran, evangeline பால் தினகரனுடைய மாமனார், அவர் இருக்கும்போது அவர் எப்படி கேட்டார்னா, ஏழை எளிய மக்களுக்காக காரணியா பல்கலைக்கழகத்தை நாங்கள் உருவாக்குறோம், உங்களுடைய காணிக்கை தான் எங்களுக்கு வேணும், நீங்கள் காணிக்கை கொடுத்தாதான் அதை கட்ட முடியும்னு சொல்லி அப்படி தான் இவங்க பணமே வாங்கினாங்க மக்கள்கிட்ட இருந்து. ஆனால் இன்றைக்கி ஒரு பெரிய காரண்யா பல்கலைக்கழகம் உருவாகின பிற்பாடு இவர் சான்சலராக இருக்கிறார் பால் தினகரன். அந்த பணத்தை வைத்து கொண்டு, ஏழை எளிய மக்கள் கொடுத்த பணத்தை வைத்து கொண்டு ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தை உருவாக்கிட்டு இன்றைக்கு தாங்க ஒரு பெரிய பணக்காரர் என்ற நிலைக்கு வாழ்ந்துட்டு போட்டோம். வேண்டான்னு சொல்லலை, அதெல்லாம் பொறாமை கொள்ள நான் இல்லை, தாராளம் வாழ்ந்துட்டு போட்டோம். மக்கள் கொடுத்தாங்க, மக்களுடைய காணிக்கை வைத்து இன்றைக்கி நீங்கள் முன்னேறி நீங்கள் வந்துட்டீங்க. நீங்கள் போய் விவசாயம்லாம் எதுவும் பண்ணலை, மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து தான் நீங்கள் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறீங்க. இருந்துட்டு போட்டோம், அந்த காணிக்கை பணத்தை வச்சு நீங்கள் வாழுங்க. ஆனால் இன்னும் மக்களை முட்டாளாக்குற மாதிரி அழுது கொண்டு உங்கள்கிட்ட எதுவுமே பணமே இல்லாத மாதிரியும் எங்களுக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம் நீங்கள் சொல்வது தான் மிக வருத்தமான காரியம். அடுத்தது, கனடா தேசத்தில் இவங்களுடைய பெரிய ஒரு இது என்னென்னா, இங்கே உள்ள அரசியல் நிலைமை இவங்களுக்கு பிடிக்காததினாலே, ஏன்னா இவங்க நிறைய பணம் வச்சுருக்கிறாங்க. அடிக்கடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்கம் டேக்ஸ் ரைடெல்லாம் போகுது. இதில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக இவங்க கனடா தேசத்தில் போய் குடியுரிமை பெற வேண்டும் என்று சொல்லி விரும்பி அங்கே போய் இருந்தாங்க. அதான் மெயின், இவங்களுடைய மெயின் தாட்டே அதுதான். பட் இவங்க போன அந்த இடத்துல இந்திய மக்கள் ஏமாறுற மாதிரி கனடா மக்கள் ஏமாற மாட்டாங்க. எல்லாரும் அலசி எடுத்துருவாங்க. எனக்கு 60 சர்ச்சு கனடாவில் இருக்குது. எனக்கு கீழே ஒரு பேராயர், ஒரு பிஷப் அங்கே இருக்கிறார், கனடாவில் இருக்கிறார். இப்போ நான் போய் கடந்த ஆகஸ்ட் மாதம் கூட போயிருந்தேன் 2023. நான் போய் இறங்குறேன்னா நான் யார் என்ன ஏது எல்லாம் அலசிடுவாங்க மக்கள். சும்மா அவங்கள ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் இவங்க போன நேரத்தில் இவங்க ஹோட்டலில் தங்கி தான் நீங்கள் சொன்ன மாதிரி வாடகை வீடு எடுத்து இருந்திருக்கலாம். சொந்த வீடு வாங்கினா தான் வாழணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து சொந்த வீடு வாங்கினாலும் அது அரசாங்கத்தினுடைய வீடாக தான் அது இருக்கும். நம்ம நாடு மாதிரி கிடையாது அது. நீங்கள் சொந்தமாக உங்கள் பேரில் எழுதிக்கிட்டு நீங்கள் இது பண்ண முடியாது. அந்த அந்த நாட்டுடைய அரசியல் அமைப்பு சட்டங்கள்லாம் வித்தியாசமானது. அதனால் நீங்கள் சொந்தமாக உங்கள் பேரில் அது இருந்தாலும் அது அரசுக்கு தான் சொந்தமாக இருக்கும். அப்படி தான் வீடு இருக்கும். ஆனால் இவர் அந்த அளவுக்கு சொந்தமான வீடு வாங்கினாங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. முதல் காரியம். இப்போ அந்த வீடு வாங்கியிருந்து அந்த வீடு எங்கே போச்சு, அடுத்த கேள்வி. இப்போ கனடாவில் இப்போ இன்னும் அந்த வீடு இருக்குதா இல்லையா, அடுத்த கேள்வி. அடுத்தது இவங்க நினைச்ச மாதிரி அந்த மக்களை போய் ஏமாற்ற முடியல. ஏமாற்ற முடிந்த மக்கள் யாருன்னா இந்திய மக்கள் தான். ஏழை எளிய மக்கள் கொடுத்த காணிக்கைகள் வாழும் இந்த அருமையான பணக்கார ஜனம் இந்த பால் தினகரன் குடும்பம்.
இப்போ கனடாவில் அவங்களோட இறை தொண்டை தொடர்ந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்களா சார்? அங்கே
இல்லை, இறைத்தொண்டு செய்ய முடியாமல் போயிடுச்சு. அதான் சொன்னேன், ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இவங்க என்ன நினச்சாங்க, இங்கே இந்தியாவில் எப்படி ஜீசஸ் கால்ஸ் ப்ரேயர் டவர் அப்படின்னு வச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சென்னையில் மட்டும் ஏறக்குறைய 4 இடத்துல இருக்குது. பீச்சில் ஒன்று இருக்குது, அடையாறில் ஒன்று இருக்குது, வானகரத்தில் இருக்குது, தாம்பரத்தில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வேற எங்கெங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். இந்த சென்னையில் மட்டும் 4 இடத்துல இருக்குது. இந்த மாதிரி அவங்க கனடாவில் வைக்கலான்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க. நான் சொன்னது பிரகாரம் அங்கே உள்ள மக்கள் இவங்க சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்கிற நிலையில் அவங்க இல்லை. அதனால் இறை தொண்டு வேலை செய்யணும்னு நினச்சாங்க. ஆனால் அந்த இறை தொண்டு வேலைலாம் அங்கே வேலை நடக்காது. அங்கே அவங்களால முடியல, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால தான் திரும்ப அவங்க சென்னைக்கே வர வேண்டிய நிலைமை சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது.
உங்களை தொடர்பு கொண்டு ஏதாவது உதவி ஏதாவது கேட்டாங்களா கனடாவில் ஏதாவது வேணும் அப்படின்ட்டு?
என்னுடைய போதகர் அங்கே இருக்கிறாரு, ரெவரன் பெஞ்சமின் அப்படின்னு சொல்லி அங்கே இருந்தார். இப்போ அவர் வேறு நாட்டுக்கு போயிட்டார். அங்கேருந்து இவங்க ஒரு கூட்டத்தை அங்கே நடத்தும் போது இவங்களுக்கு வெறும் 50 பேர் தான் வந்தாங்க. கனடா தேசத்திலே இவங்களுக்கு வந்த கூட்டமே 50 பேர் தான். அந்த சமயத்தில் என்னுடைய போதகரை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு நல்ல கூட்டத்தை நீங்கள் சேர்த்து கொடுக்கணும், கொஞ்சம் தமிழ் மக்கள்லாம் கூப்பிடுங்கன்னு சொல்லி அவர் மூலமாக இன்னும் 2-3 பேர் மூலமாகவும் ஒரு கூட்டத்தை சேர்த்தாங்க. அப்போ வந்த கூட்டமே 150 பேர் தான். அவங்களுக்கு மொத்தமே வந்து 150 பேர். ஆனால் நான் போகிற ஒவ்வொரு ஆலயமே 300 பேர் உட்காந்துருப்பாங்க. நான் போகிற திருச்சபைகள் 300 பேர் உட்காந்துருப்பாங்க. ஆனால் இவர் பேர் போனவர்னு சொல்லி நம்ம மக்கள் தான் சொல்கிறாங்களே தவிர வெளிநாட்டு மக்கள் யாரும் இவரை பெருசாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால் இவருக்கு வந்த கூட்டமே 150 பேர் தான். அது கூட ஒரே ஒரு மீட்டிங் அந்த இடத்துல நடத்தினார். அது ஃபெயிலியர் ஆனவுடனே அவர் அதோட காணாமல் போயிட்டார். அந்த நாட்டை விட்டே திரும்ப இந்திய தேசத்துக்கு வந்துட்டார். இதுதான் நடந்தது.
இப்போ பார்த்தீங்கன்னா சார், கிறிஸ்தவ மதத்தை ஊழியம் செய்யறதுக்காக வறுமை கீழே இருக்கிற நாடு தான் தேர்வு பண்ணி போவாங்க. ஆப்பிரிக்கா நாடுகள், உகாண்டா இப்போ உள்ள நாடுகள்லாம் தேர்வு பண்ணி போவாங்க. ஆனால் இவங்க கனடா நாட்டுக்கு போயிருக்காங்கன்னா அது என்ன காரணம் சார்?
நல்ல ஒரு கேள்வி கேட்குறீங்க நீங்கள். அதாவது கிறிஸ்தவ பணி செய்யணும்னு நினச்சா, கிறிஸ்தவ பணின்றது என்னென்னா சமுதாய பணி தான். அதாவது நலிவிழந்த மக்களுக்கு உதவி செய்கிறது தான் கிறிஸ்தவத்தினுடைய பண்பே. அதை தான் செய்திருக்கணும். இப்போ நீங்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. ஒரு ஆப்பிரிக்கா தேசத்துக்கோ உகாண்டா அந்த மாதிரி தேசத்துக்கு போயிருந்தா இவங்க பணி சிறந்த பணின்னு சொல்லலாம். இவங்க பணம் சம்பாதிக்க தானே போனாங்க கனடாக்கு. ஏன்னா இப்போ நம்முடைய நாட்டு காசுக்கு அங்கே உள்ள $1 நம்ம நாட்டு காசுக்கு 62 ரூபாய். அங்கே சும்மா $1 கொடுத்தா கூட இங்கே 62 ரூபா ஆகுது. ஸோ $100னா என்ன ஆயிடுச்சு? 6200 ரூபாய் ஆயிடுச்சு. ஆக பணம் சம்பாதிக்க தான் இவங்க போனது கனடாக்கு. நீங்கள் கேட்ட நல்ல கேள்வி. இவங்க உண்மையாக இறை தொண்டர்களாக இருந்திருந்தால் உகாண்டா போன்ற அருமையான நாட்டிற்கு இன்னைக்கு வரைக்கும் உகாண்டாவில் ஒரு ப்ரேயர் ஜீசஸ் கால்ஸ் ப்ரேயர் டவர்னு இல்லை. ஆப்பிரிக்கா கண்டத்தில் எங்கேயுமே ஜீசஸ் கால்ஸ் ப்ரேயர் டவர் இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அருமையான நம்முடைய நாட்டு, நம்ம சென்னையில் இருக்கின்ற அருமையான சில கத்தோலிக்க ஃபாதர் உகண்டா ஆப்பிரிக்கா தேசத்திலலாம் அருமையான பணிகளை செய்கிறாங்க. அப்படி இறை தூதர்கள் இருக்கின்றாங்க. அவங்க தான் இறை தூதர்கள். இவர் இறை தூதர் இல்லை, இவர் பண தூதர் அப்படி தான் சொல்லணும்.
இப்போ உங்களுக்கும் தினகரனுக்குள்ள பழக்கம், உறவு முறை என்ன சார் அவங்களுக்கு?
இது எங்களுடைய ஃபேமிலி, நாங்கள்லாம் உறவினர்கள் தான்.
இப்போ உறவினர்கள் தான்
உறவினர்கள், நாங்களாம் உறவினர்கள் தான்.
இல்லை? ஒரு சில விஷயங்கள் மக்கள் பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இவருக்கு எப்படி தெரியும்னு ஒரு கேள்வி கேட்பாங்க இல்லையா?
இல்லை, கரெக்ட், நல்ல கேள்வி தான் அது. நாங்களாம் உறவினர்கள் தான். நாங்களாம் ஒரே சமுதாயத்தினர், உறவினர்கள். அவங்க அருமையான காலம் சென்ற டிஜிஎஸ் தினகரன் அவங்க இருக்கும்போது நாங்கள் ரொம்ப நெருங்கி நான் இருப்பேன். அப்போ தம்பி பால் தினகரன் வந்து கொஞ்சம் வயசில் சின்னவர் என்னை விட. அதனால் தம்பிக்கிட்ட போய் என்னத்தை பேசுறது, சின்ன பையன் அவன்கிட்ட போய் பேசுறது வேஸ்ட்டு. அதனால் நான் ரொம்ப பழகிறது இல்லை, அவ்வளோதான்.
இவாஞ்சலின் டிஜிஎஸ் தினகரன் குடும்பத்தில் எந்த சூழ்நிலை மருமகளாக வராங்க சார் உள்ள?
இல்லை, அது வந்து அவங்க பொண்ணு பார்த்து தான் கல்யாணம் திருமணம் பண்ணது. அதெல்லாம் திருமண முறைப்படி அது நடந்த ஒரு காரியம் அது.
இவாஞ்சலின் சொன்ன விஷயத்துக்கு ஜேம்ஸ் வசந்தன் பார்த்தீங்கன்னா ஒரு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இப்படி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசனே மிஞ்சி இருக்கு நீங்கள் பண்ணுற விஷயம், அந்த அளவுக்கு நடிச்சிருக்கீங்க, நடித்து நடித்து மக்களை தான் ஏமாத்துறீங்க, ஸோ மக்கள் மீது நான் பரிதாபப்படுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ட்வீட் பண்ணியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போது நீங்கள் சில கேள்விகள் கேட்டங்க, நான் சொன்னேன், என்னுடைய கருத்தை நான் சொன்னேன், என் மனதில் உள்ளதை நான் சொன்னேன். சில உண்மையை பேசுறதுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க. எங்கே அவங்க தங்களுடைய பெயர் கெட்டு போகும்னு சொல்லி. நான் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. மக்கள் என்னவா சொல்லிட்டு போட்டோம் அதை பற்றி கவலை. நான் ஒரு இறை தூதர், அவ்வளோதான். இறை பணி செய்ய நான் வந்திருக்கிறேன். எது உண்மையோ அதை நான் சொல்கிறேன். அது யாராக இருந்தாலும் சரி. இப்போ நான் தவறு செய்தால் என்னை யாராவது குற்றம் சொன்னாங்கன்னா கட்டாயம் நான் ஏற்றுக்கொள்வேன். காரணம் என்னவென்றால் இதுதான் எனக்கு ஒரு அடிக்கல் மாதிரி. அப்போ நான் திருந்துவதற்கு ஒரு வழி. நான் சொல்வது அவர்களை கேவலப்படுத்தவோ ஏளனப்படுத்தவோ அல்ல, திருந்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு என்னை காட்டிலும் அவர்களை அநேக மக்கள் அறிந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க சீராக சிறப்பாக உண்மையான இறை தூதர்களாக இருக்கணும்.
இதை தான் அருமையான சகோதரன் ஜேம்ஸ் வசந்தன், அவரை நான் பாராட்டுவேன். என்னென்னா அவர் தைரியமாக எடுத்து சொன்னார். நிறைய பேர் பயப்படுறாங்க சொல்கிறதுக்கு. ஒருவேளை இவர் ஒரு பெரிய இறை தூதராக இருக்கிறாரே, இவரை பற்றி சொன்னால் நமக்கு ஏதாவது சாபம் வந்து விடுமோ அப்படின்னு பயப்படுறாங்க. இறை தூதராக இருந்தால் சாபம் வரும். இவர் தான் பண தூதராக இருக்கிறாரு. பணம் ஒன்று தான் இவருக்கு குறிக்கோள். ஒன்றும் இல்லைங்க, அவங்க அப்பா டாக்டர் டிஜெஸ் தினகரன், இதை சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது. அவர் இறந்துட்டார். அவரை கல்லறைக்கு கொண்டு போகிறாங்க அடக்கம் பண்ணுறதுக்காக. அப்போது அந்த கல்லறை, அந்த அடக்கம் வண்டியில் அவருடைய பிணம் ஏற்றிக்கொண்டு போகின்ற அந்த வண்டியில் இவர் உட்கார்ந்துட்டு என்ன சொல்கிறாரு, நீங்களாம் காசு கொடுத்தாதான் என் அப்பாவை நான் அடக்கம் பண்ண முடியும், நீங்களாம் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது சிலர்லாம் அப்படி தூக்கி காசை போடுறாங்க. ஒரு அப்பாவுடைய உடலை வைத்து கொண்டு பிச்சை எடுத்தவன் ஒரு கேவலமானவன் யாருன்னா பால் தினகரன். ஆனால் இன்றைக்கும் சில மக்கள் அவங்க பின்னாடி போகிறது குறித்து நான் ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறேன். அருமையான ஜேம்ஸ் வசந்தனை நான் உண்மையாக பாராட்டுறேன். ஒருவேளை நான் இப்படி சொல்லும் போது நிறைய கமெண்ட்ஸ் வரும், நிச்சயமாக உங்களுடைய சேனலுக்கு கமெண்ட்ஸ் என்ன திட்டி திட்டி வரும். அதை திட்டுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த கிறிஸ்தவ மக்களை தான் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய மன எண்ணத்தில் என்ன நினச்சிக்கிறாங்க, இவர் தான் கடவுள்னு நினைக்கிறாங்க. ஒரு தவறான ஒரு கருத்து அது. இவங்க அப்பாவை நான் குறை சொல்ல மாட்டேன். பால் தினகரன் மற்றும் அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கேவலமாயிட்டாங்க. இன்னொரு ஒரு நல்ல ஒரு காரியம் நான் சொல்லணும்னா, பால் தினகரனுடைய மூத்த மகள் எங்கே போனால் யாருக்கும் தெரியாது. மூத்த மகள் அமெரிக்காவில் இருக்குது, அந்த பிள்ளை கலிஃபோர்னியாவில் இருக்குது. ஏன் அந்த பிள்ளை இந்த குடும்பத்தில் சேர்க்க மாட்டாங்கன்னு தெரியல. இது நிறைய பேர் கேட்க மாட்டாங்கன்னு நான் கேட்குறேன். நான் சொல்கிறேன் இதை வெளியே உலகத்தில் நான் சொல்கிறேன் இதை. அந்த பிள்ளையே ஒரு யூடியூப் நடத்துது. அந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சொந்த தகப்பன் தாயை அது திட்டுது, இவங்களாம் ஏமாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி அது யூடியூப்பில் சொல்லுது அந்த பிள்ளை.
ஷேரோன் ஏஞ்சல்.
ஷேரன் ஏஞ்சல், ஆமாம் ஷேரன் ஏஞ்சல். அந்த பிள்ளை அமெரிக்காவில் இருக்குது. சரியா, இவங்க குடும்பத்தோடு சேரவே இல்லை, இவங்களும் குடும்பத்தில் அந்த பிள்ளையை சேர்க்கலை. அப்புறம் என்ன இவங்க கிறிஸ்தவ அன்புன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க? உன் சொந்த பிள்ளையே உன்னால் நேசிக்க முடியல, உன் சொந்த பிள்ளையே நீ வந்து அன்பு செலுத்த முடியல, அப்புறம் இயேசுவின் அன்பை பற்றி நீ சொல்லி என்ன பிரயோஜனம்?
ஊர் மட்டும் தான் உபதேசம்.
ஊருக்கு தான் உபதேசம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பிரதமராக வராங்களோ, புதுசாக வராங்களோ அவங்கள போய் இவர் பார்த்துருவார்.
இந்தியாவிலே இல்லை அவங்க போகிற எல்லா நாட்டிலையுமா சார்?
இந்தியாவில் மெயினாக இந்தியாவில். ஏன்னா இந்தியாவில் தானே அவங்க ஸ்தாபனம் பெருசாக இருக்குது. காருண்யா பல்கலைக்கழகம் இருக்குது. ஸோ அந்த பல்கலைக்கழகத்திற்காக இவர் போய் புதுசாக யார் பிரதமர் வந்தாரோ அவங்கள போய் பார்த்துருவார். 2019 இவர் என்ன சொன்னார்? ஆண்டவர் என்று சொன்னார், ஒரு இளைஞர் வருவார், ஆட்சி செய்வாருன்னு சொன்னார். என்ன இவர் ராகுல் காந்தி நினச்சி சொன்னார்.
ராகுல் காந்தி மாதிரி இப்படி சொல்லியிருக்காரா?
ஆனால் ஒரு பெரிய முட்டாள் இவன், சிந்திக்கணும். என்ன முட்டாள்தனமாக பேசிட்டான். கடைசியில் யார் வந்து அருமையான இளைஞர் மோடிஜி வந்துட்டார். அந்த மாதிரி சில தவறான காரியத்தெல்லாம் இவர் செய்துட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப மக்கள் இதை புரிந்து கொள்ளணும்.
உங்களை மாதிரி சேனல் நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்து இதெல்லாம் கொண்டு போகணும். நான் தைரியமாக பேசுகிறேன், என்னை ஒன்றும் பண்ண முடியாது. என் உயிரை எடுக்குன்னு நினச்சா கூட அவங்களால உயிரை எடுக்க முடியாது. ஏன்னா என் உயிர் ஆண்டவர் கையில் இருக்குது.
இப்போ காருண்ய பல்கலைக்கழகத்தை வச்சு ஏழை மக்களுக்கு ஏதாவது தொண்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க சார்? இலவசமாக படிப்பு ஏதாவது சொல்லித் தராங்களா? ஆன்மீக இறையியல் படிப்பு பற்றி சம்மந்தமாக படிப்பு கல்விகளை தொண்டுவாக செஞ்சுட்டு வராங்களா?
அது இறையியல் கல்லூரியே கிடையாதுங்க. அது சாதாரண arts college and engineering college. நீங்கள் கல்லூரியை போயிட்டீங்க, அவங்க ஸ்கூலே நடத்துகிறாங்க, காருண்யா ஸ்கூல்னே இருக்குது, சரிங்களா? அந்த ஸ்கூலில் ஒரே ஒரு ஏழை பிள்ளை ஃபீஸ் கொடுக்காம படிக்கிற ஒரே ஒரு ஏழை பிள்ளையை நீங்கள் காட்டுங்க. ஒரே ஒரு ஏழை பிள்ளையை காட்டுங்க. நீங்கள் காசு கொடுத்தாதாங்க அங்கே சீட்டு.
ஆனால் காசு இங்கேருந்து யார்கிட்ட வாங்குறாங்க?
ஏழை மக்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் பிள்ளைகளுக்காக தான் கட்டப்பட்டது. இதை நான் தைரியமாக சொல்ல முடியும். இதில் ஏமாந்து போனோம் நானும் என் மகளுக்காக. அப்போ வந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, சிறு பிள்ளைகளுக்குன்னு சொல்லி ஒரு தனி இது ஆரம்பித்தாங்க. இதில் உங்கள் பிள்ளைங்க பேரில் நீங்கள் ஒரு பணத்தை கட்டினீங்கன்னா உங்கள் பிள்ளைக்கு காரணியால் நாங்கள் ஃப்ரீயாக சீட்டு கொடுப்போம்னு சொன்னாங்க. இதெல்லாம் ஆரம்பத்தில் சொன்னது. அப்படி என் பிள்ளை என் குழந்தையா இருக்கும்போது என் குழந்தை பேரில் நான் பணம் கட்டினேன்.
எவ்வளோ கட்டிங்க சார்?
அன்னைக்கு 500 ரூபாய். நான் சொல்கிறது 38 வருஷத்துக்கு முன்னாடி 500 ரூபாய். இன்றைக்கி அது பெரிய காசு இல்லையா? அன்னைக்கு அது பெரிய காசு 500 ரூபான்றது. 38 வருஷத்துக்கு முன்னாடி 500 ரூபாய் கட்டினேன். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா, என் மகளுடைய பிறந்த நாளைக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்துடும், ஒரு வாழ்த்து ஃபோனு, ஒரு ஜபம் ஒன்று பண்ணுவாங்க. அது ஒன்று நடக்குது. சரி, அதில் ஒரு மகிழ்ச்சி. சரி, என் மகளை யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி வாழ்த்துறாங்க, ஜெபிக்கிறாங்க. அது பால் தினகரன் கிடையாது, பால் தினகரன் ஃபேமிலியில் உள்ளவங்க கிடையாது. அங்கே ஒரு ஸ்டாஃப், உங்களை மாதிரி ஒரு ஸ்டாஃப், உங்கள் சேனலில் இருக்கிற ஒரு ஸ்டாஃப்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒருத்தர் வாழ்த்துறாங்க. அது ஒன்று தான் நான் கட்டின பணத்துக்கு நடக்குதே தவிர, பல்கலைக்கழகத்தில் யாருக்குமே இலவசமாகவோ அல்லது ஃபீஸ் கம்மியாகவோ இதுவரைக்கும் எந்த மாணவர்களும் எனக்கு சொன்னதே இல்லை. எங்களுக்கு இப்படி ஒரு படிப்பை கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னதே கிடையாது.
இவரோட நோக்கம் நாடு முழுவதும் போய் ஊழியம் செய்கிறாங்களா சார்? என்னவா இருக்கும் இவங்களோட நோக்கம்? என்னவா இருக்கும் நாடு முழுவதும் போய் ஊழியம் செய்கிறதுக்கான நோக்கம்? மதத்தை கொண்டு போய் சேர்க்கிறதா இல்லை கடவுளின் இறைப்பணி கொண்டு போய் சேர்க்கிறதா?
அதாவதுங்க, இவங்களுடைய தகப்பனார் வந்து ஒரு நல்ல காரியம் செய்தார். அதாவது அத்தனை மக்களும், அதாவது மக்களை நேசித்தார். அவங்க எந்த இனமாக இருக்கட்டும், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இறைவன் உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வார் என்கின்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மனதிலே புகுட்டி, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அவர் பேசும்போதே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஓ, நிச்சயமாக நாமளும் வாழ்ந்துடலாம், நாமளும் ஜெயிக்கலாம், நமக்கும் இந்த உலகம் இருக்குது, நாமும் முன்னேறி வந்துடலான்ற ஒரு எண்ணம் உருவாகும் அவர் பேசும்போது. ஆனால் தம்பி பால் வந்து முழுக்க முழுக்க வியாபாரி, வேற ஒன்றுமே கிடையாது, பக்கா வியாபாரி.
அவரோட சொத்து மதிப்பு இன்றைய இன்னைக்கு இருக்க நிலவரப்படி எவ்வளோ இருக்கும் சார்?
5000 கோடி.
கேஷ் மட்டுமா இல்லை எல்லாமே சார்?
அது நான் போய் பார்க்கலங்க.
நான் தெரியாமல் எதுவும் பேசக்கூடாது.
இல்லை இல்லை, ஒட்டுமொத்தமாக ஒரு 5000 கோடி கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாம், நிச்சயமாக இருக்கும்.
நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி ஜீசஸ் கால்ஸ் டவர் என்ன காரணத்துக்காக கட்டியிருக்காங்க சார்?
ஏறக்குறைய ஒரு 11-12 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பார்லிமெண்ட்டை, நம்ம டெல்லியில் பார்லிமெண்ட்டுக்கு முன்பதாக இவங்க என்ன சொல்லி கட்டினாங்கன்னா, நாங்கள் இந்திய தேசத்திற்காக நாங்கள் ஜெபிப்பதற்காக, இந்திய தேசம் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக, பார்லிமெண்ட்டுக்கு வந்து போகின்ற அருமையான மந்திரிகள், பிரதமர் மற்றும் ஜனாதிபதி இவங்களை ஆசீர்வதிக்கப்படுவதற்காக தான் இந்த ஜீசஸ் கால்ஸ் ப்ரேயர் டவரை நாங்கள் கட்டுறோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ அது எந்த அளவுக்கு செயல்படுதுன்னு சொன்னால் தெரியல. ஏதாவது ஒரு மந்திரி அந்த ஜீசஸ் கால்ஸ் ப்ரேயர் டவருக்கு வந்திருக்காருன்னா இல்லை. அடுத்தது ஜீசஸ் கால்ஸ் ப்ரேயர் டவர்லேருந்து யாராவது பார்லிமெண்ட் உள்ளே போய் ஜெபிக்கிறாங்கன்னா இல்லை. அப்போது இவங்க சும்மா மக்கள்கிட்ட ஒரு பணத்தை வாங்குவதற்காக தான், அதாவது நாங்கள் தேசத்திற்காக நாங்கள் கண்ணீர் விடுகிறோம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இந்த சினிமா படத்தில் ஒரு சீன் காமிக்கிற மாதிரி ஒரு சீனை காமிச்சு இவங்க செயல்பட்டாங்க. பட் எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. இன்றைக்கி நான் கேள்விப்பட்டேன், வானகரத்தை கூட அவங்க லீஸ் விட்டதாக கேள்விப்பட்டேன். இப்போ அவங்க கையில் இல்லை, அதை லீஸுக்கு விட்டுட்டதாக கேள்விப்பட்டேன். இதெல்லாம் மக்களுடைய பணம், பாவம் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க குடிக்கிற டீ காசெல்லாம் நிறுத்தி அனுப்பின பணத்தில் வாங்கப்பட்ட இடம். ஒன்றும் இவங்க ஒன்றும் சொந்தமாக சம்பாதிக்கலை, மக்கள் பணத்தை இப்படி வீணாக்கி கொண்டு இருக்கின்றார்கள். அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
thanks.